எல்லாரும் சேர்ந்து நிதி உதவி செஞ்சிருக்கிறீங்க.
ஆமாம், எல்லாரோட பேரையும் சொல்லணும்.
உங்களுக்கு ஆ.
அங்கே கல் மேலே போவாங்க.
ஆ.
போன
நம்ம கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டோம், அதுதான் பிரச்சனை. ஆ
இந்த ரோட்டா இந்த ரோட்டு இப்போ நீங்கள் அங்கே திருப்பி வாங்க, திருப்பிங்கன்னா அதில் அப்படி போகலாம்.
எத்தனை கிலோமீட்டர் இங்க இருந்து?
பன்னெண்டு கிலோமீட்டரா பதினாறா? பதினாறு பதினாறு பதினாறு.
இதெல்லாம் புதுசாக கட்டினாங்க.
ரீஃபைஸ் தானே ஓட்ட உடஞ்சி தானே இதெல்லாம் புதுசாக.
எப்போ வேண்டாம், நீ வாங்கி கொடுத்த வட்டி புதுசாக அதான் வாங்கி கொடுக்குறேன். ரொம்ப அவங்க வச்சடிக்க.
சிவாய சிவாய நமக.
என்ன
தோத்தல தோட்டம் கீழ் பிரிவு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அம்மன் துணையோடு இன்றைய தினம் தோத்தல தோட்ட கீழ் பிரிவு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கும் நமது மதிப்புக்குரிய ஜெகன் அண்ணா மற்றும் பாலா அண்ணா, அப்படிதான் பேர் தெரியும், முழு பேர் தெரியாது, மற்றும் நமது அம்மையார் அவர்கள், அம்மா பேர்
ஆமாம் மனுஷா.
உமா.
ஆ உமா அம்மையார் அவர்களையும், அதே போன்று நம்மளுக்கு அண்ணா பேர் க கண்ணண்ணா அவர்களையும் அன்போடு ஆலயம் சார்பாகவும் தோத்தலை தோட்ட மக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணா.
அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து பிரிவுகளிலிருந்தும் வருகை தந்திருக்கும் மக்களையும் சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய தினம் விசேடமான ஒரு நிகழ்வு என்னவென்றால், நமது ஆலயத்தில் கூரை பணிகள், அதாவது மிகவும் உடைந்த நிலையில் மழை காலத்தில் கோயில் உள்ளே நிற்கக்கூட முடியாத நிலையில் இருந்த ஆலயத்தின் கூரை திருப்பணிகள், கூரை கூரை திருத்தும் பணிகள் நிறைவு பெற்று அதை அதற்கு நிதியுதவி செய்தவர்கள் தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அதற்கு நமக்கு மிகவும் அது நம் மக்களால் எதுவுமே செய்து கொள்ள முடியாத நிலையில் இருந்த நேரத்தில் நமக்கு நிதி உதவிகளை வழங்கி அந்த திருத்தும் பணிகளை நிறைவு செய்வதற்கு உதவி செய்த நமது சகோதர சகோதரர்கள் நம்மளுடைய கஷ்டங்களை பார்த்து இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்களால் முடிந்த உதவிகளை நமக்கு செய்து இன்று கூரையின் முழு வேலையும் முடிவடைந்துள்ளது. நல்ல அழகாக.
பல வ- பலர் பலதரப்பட்டவர்கள் பல குழுக்கள்ல இருந்து வந்து பார்த்துருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. உங்களையெல்லாம் வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க, பேசியிருக்காங்க, செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் ஒருத்தருமே செஞ்சு கொடுக்கல, எல்லாமே விடுபட்டு போச்சு. ஆனால் இந்த ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு இப்போ உங்களோ உங்களோட உறவுகள் தான் எல்லாருமே, யாரும் பணக்காரவங்க கிடையாது. உங்களோட உறவுகள் ஆஹ், ராஜலட்சுமி அவங்க, அடுத்தது ஒரு சகோதரி, அவங்க பேரே சொல்ல வேணான் இருக்காங்க. ஏன்னா இந்த கையில செய்யறது இந்த கையில தெரியக்கூடாதுன்னு ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. கஷ்டமான உங்கள கஷ்டமானவங்கள்ட்ட நிலைமை வந்து கஷ்டமானவங்களுக்கு தான் தெரியும், பணக்காரவங்களுக்கு விளங்காது. அப்ப இவங்க வந்து ராஜலட்சுமி வந்து வெளிநாட்டுல குடும்பத்துக்காக உழைச்சி கொடுக்கணும்னு வெளிநாட்டுக்கு.
உதவி செஞ்சுருக்கிறாங்க, மறக்க இயலாது. இந்த கோயிலை மாத்திரம் எனக்கு கண்ணு கலங்கிருச்சு, இப்போ கூட கலங்குது. அந்த அம்மா வீடியோ அனுப்பணுன்னு அவ்வளோ கவலைப்பட்டேன். சரியா? அதனால் ஏழான்னு சொல்லலை, எனக்கு ஏண்டதை செஞ்சு தரேன்னு நான் சொன்னேன். அத்தான் எனக்கு உதவி செஞ்ச பாலாண்ணே அவர்களுக்கும் அந்த அம்மா வந்து கேட்டாங்க. அது அம்மா வரல, இன்னொரு சகோதரி வந்து சொன்னாங்க, ஜெகனை போய் கண்டுக்கிறங்க, இந்த வேலை நடந்துட்டு உங்களுக்கு சூப்பராக நடக்கும்ட்டு. அதனால அந்த அம்மா வந்து சொல்லி காய்ச்சாங்க. உடனே சொன்னேன், நான் இதை செஞ்சு தரேன் அப்படின்னு தான் நான் பாலன்கிட்ட கண்டக்ட் பண்ணேன். அண்ணனோட செய்வோம் தம்பி அப்படின்னாரு. அப்புறம் தான் இந்த வேலை திட்டங்கள் செஞ்சேன். அந்த ராஜலட்சுமி அம்மாவுக்கும் எனக்கு பண உதவி செய்த எல்லாத்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. ஏன்னா எனக்கு மேலே உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வீட்டு வேலைக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் கூட தூக்கம் இல்லாமல் இவ்வளோ உழைச்சி எங்களுக்கு கொஞ்சம் பண இது இவங்களுக்கு செய்யுங்கன்னு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தான் நம்ம நன்றி கடப்படணும். ஏன்னா ஒரு நேரம் சோறை கண்டிருக்க மாட்டாங்க, ஒரு நேரம் வெளிநாடு போகிறவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, தூங்க கிடைக்காது. ஆனால் அனுப்புகிற சல்லிகளை நம்ம தான் கணக்காக இது பண்ணணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க வெளிநாடு போயிட்டு பிள்ளைகளுக்காக எல்லாத்துக்காக. அதனால் அவங்களுக்கு நான் தான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்ளும். முக்கால்வாசி எங்களுக்கு சரியான காரியம் இல்லை, அவங்களுக்கு நன்றி புண்ணியம் சேரணும் அவங்க எல்லாத்துக்கும். சரியா வந்திருக்காங்க. இது நான் பார்த்து எல்லா.
ஹட்டன் தான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்கேன். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்து எங்களுக்கு சரியான கவலை தான். ஒன்றும் செய்ய இல்லை, எங்களுக்கு வசதி இல்லை. நான் வந்து கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு வந்து இங்கே வந்து எஸ்டேட்டில் வேலை செய்கிறேன். ரெண்டு பிள்ளைகளும் இருக்குது எனக்கு. ஆனால் இந்த கோயிலை பார்த்து பார்த்து எந்த நேரமும் அழுதுட்டு தான் போவேன். சாமி கும்பிட்டு இந்த கோயிலை கட்டுறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான்.
அடுத்ததாக கோ- கோயில் தலைவர் நீங்கள் வர சொல்லுங்க, அவரை கூப்பிடுறதுக்கு. ஆ, ரெண்டு பேரும் வாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ரமண போய் போக.